எனக்கு மானாமதுரை சேவை கட்டார்.
மதுரை சந்தனமா சண்டபாப்பாவை இன்னைக்கு மானாமதுரை சேவல் கட்டாம்.
அவனா தெக்குத்தி கள்ளனடா, தெக்குத்தி கள்ளனடா. இந்த சண்டாள சாமி நான் தென்னாட்டே வீரனடா.
அரணா தெற்கத்தி கல்லனர தெற்கத்தி கல்லனர இன்னைக்கு தென்னாட்டை வீரனடாம்.
எனக்கு யானை மலை ஒத்தக்கடை, யானை மலை ஒத்தக்கடை. இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டம்பட்டி.
அட ஞான மன ஒத்தக்கடை, ஆன மன ஒத்தக்கடை இன்னைக்கு அருகருக்கும் சட்டப்பட்டி.
நான் சக்கம்பட்டி எல்லையிலே ஐயனா ஜக்கம்பட்டி எல்லையில, ஜக்கம்பட்டி எல்லையில நான் சமத்தலையே நான் பிறந்தேன்.
ஐயனுக்கு சக்கப்பட்டி எல்லையிலே, ஐயனுக்கு சக்கம்பட்டி எல்லையிலே இன்னைக்கு சமத்தலகே நான் பிறந்தேன்.
ஆஹா, அடனா உசிலம்பட்டி சீமையில, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வளர்ந்தேன்.
ஓஹோ, ஐயனுக்கு உயரமாகி நான் பிறந்தேன்.
அடடா மதுரக்கடே அண்ணனுக்கு சந்தனமா சந்தனமா சந்தனமா.
சந்தானமாம் சந்தானமா சந்தானமாம்
ஆனா மதுரை வெள்ளச்சாமி சேவக்கட்டா.
மதுரை கலை சண்டால சந்தானம்மா சந்தானம்மா மதுரை சண்டால செவு கட்டா.
சந்தனமா சந்தனமா. அன்னைக்கு தீரா வெள்ளச்சாமி வீரனடா, இல்லனடா, தென்னாட்டு வெள்ளச்சாமி வீரனடா,
எல்லாம் கல்லனடா கல்லனடா தென்னாட்டே வீரனடா.
இல்லனடா இல்லனடா. அனமலே சண்டால ஒத்தக்கடே ஒத்தக்கடே
கடை
எனக்கு சிட்டம்பட்டி
ஆனமலை
ஒத்தக்கடே ஒத்தக்கடே.
தக்கடை அருகருக்கோ சக்கம்பட்டி
சிட்டம்பட்டி வெள்ளச்சாமி இல்லையிலே மத்தலகே வெள்ளச்சாமி
எல்லையிலே எல்லையிலே
இல்லை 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 இல்லை
இல்லையிலே இல்லையிலே.
சண்டால விருந்த வந்தா
சிலம்பட்டி சண்டால சீமையில சீமையிலே ஐயாரம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனமா.
சிலம்பட்டி சண்டால சீமையிலே சீமையிலே சண்டால
சீமையிலே சீமையிலே வாழ்ந்த வந்தார்.
ஆனவளை சண்டால ஒத்த கடை
கடை
இருக்கும் சண்டால சிக்கப்பட்டி
யானம்மழ ஒத்தக்கடை அதிகரும் கோசம்பட்டி
ஆனவளை ஒத்த கடை உனக்கு இருக்கும் சிக்கப்பட்டி.
சக்கம்பட்டி உள்ளே சமத்தரே பிறந்தவனா.
தயவு செஞ்சு வெட்கப்படாதீங்க.
நான் ஒருத்திக்கு ஒரு மகனா இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவம்மா.
ஆமா, ஒருத்திக்கு ஒரு மகனாய், நான் ஒருத்திக்கு ஒரு மகனாய் சண்டாக வெள்ளச்சாமி நான் ஓவியமாய் நான் பிறந்தேன்.
நான் சம்பாகி பெற்றெடுத்த சம்பாகி பெற்றெடுத்த
டேய்,
இந்த சண்டாரப்பாவி நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
நான் செல்ல மகன் வெள்ளச்சாமி.
அட நான் சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதியும் கொடுத்த
டேய்,
நான் சண்டாரப்பாவி அந்த கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
நான் கல்லர் மகன் வெள்ளச்சாமி.
எனக்கு காரக்குடி கக்கத்திலே
டேய்,
அட எனக்கு காரக்குடு கக்கத்திலே காரக்குடு கக்கத்திலே
ஆமா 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 ஆமா,
கையம்புடா பக்கத்திலே
இன்னைக்கு கையமுதான் கக்கத்திலே.
அடடா ஒருத்தி வெள்ளச்சாமி ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா அம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒரு மகனா ஒரு மகனா ஓவியப்பா சண்டாலே விழுந்தவனா.
மகனா மகனா சம்பாகிதான் சண்டாளி வெற்றெடுத்த
ஏ விட்டு
செல்ல மக சண்டாள வெள்ளச்சாமி. உண்டான அடையாள ஆடு வேற சாமி. கீழே இறங்கி ஆடு நீனு வா வா கீழே வந்துரு சாமி. ஆனா எந்த பிடிக்கிற சொந்தக்கார கீழே இறக்கி விடுங்க வாங்க.
தயவுசெய்து எல்லாரும் கீழே ஆடுங்க.
கீழே பொறுமை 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 சாமி.
சொல்லும் போது மேடை ஏறணும், கண்ணுகளையே கொண்டு வந்து மேடைக்கு வரணும். தயவுசெய்து யாரும் மேடைக்கு ஏறக்கூடாது.
ஆமா அவங்களுக்கு உண்டான சில கொடுக்கணும்.
ஒரு மகனாம் ஒரு மகனாம் ஓவியம்மா சண்டாக பிறந்தவனா.
ஆஹா சேதுபதி சேதுபதி வச்சடுத்த
சேதுபதி சண்டாலே விட்டு எடுத்து எடுத்து முல்லை சண்டாலே வெள்ளச்சாமி.
அடுத்த அடுத்த காடக்குடு கக்கத்திலே வெள்ளச்சாமி கக்கத்திலே கக்கத்திலே கத்திலே கக்கத்திலே எனக்கு பக்கத்திலே
காரைக்குடி சண்டால பக்கத்திலே சண்டால பக்கத்திலே
கத்திலே கத்திலே வெள்ளச்சாமி
தமிழறியா சண்டால கூடடுத்தி கூடடுத்தி சண்டால நடந்தா
கூடடுத்து கூடடுத்து காடக்கூட பக்கத்திலே எனக்கு கைய கூடாத பக்கத்திலே
கடைகூடி பக்கத்திலே உனக்கு கையமுதா வெக்கத்திலே
கபனாரி கூடெடுத்ததாரும் கட்டளேகே ஒருவாரே. அப்படி காடக்குள் எடுத்துக்கிட்டு கவுதாரி கட்ட கையில எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள சண்டாளி வெள்ளையமலை பார்க்க போவனே.
ஆமா. சரி. ஆமா. ஆமா ஐயா.
எவ்வளவு ஒரு குடி போதையில் போவேன்.
ஆமா. உங்களுக்கு தாங்க தெரியும்.
நான் எப்பேற்பட்ட குடியாரப்ப தெரியுமா?
எப்படி உங்களுக்கு தான் தெரியும்.
யாரு?
ஆமா, உங்களுக்கு தாங்க தெரியும்.
ஒரு வாரத்துக்கு அண்ணன் இல்லாம கூட நான் பார்த்துருவேன்.
ஆமா ஆமா.
ஆனா ஒரு நாள் பொழுது ஒரு மணி நேரம் இது இல்லாம நான் இருந்ததில்லை.
உங்க உடம்புல ஓடுறது பூரா உங்க உடம்பு ஒரு ஓடுறது பூரா ரத்தமா பூரா கோட்டுறது தானே.
எது கும்பிட்டும் போது ஏய் சண்டால சாராயம்மா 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 எனக்கு புரியலையா?
ஆமா.
நெய்யிலே சண்டால சாராயம்மா சாராயம்மா எடுத்து வீடு சண்டால வருகிறியா
சாராயம்மா சாராயம்மா பட்டியிலே எனக்கு சாராயம்மா சண்டால சாராயம்மா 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 எனக்கு வருவலடா
சாராயம்மா சாராயம்மா வட்டியிலே சண்டால சாராயம்மா சாராயம்மா வாழ மீது சண்டால வருகிறியா
சாராயம்மா சாராயம்மா வெள்ளச்சாமி போதையிலே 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 வெள்ளச்சாமி
குடி சண்டால உதையிலே உதையிலே கண்டலையே சண்டால நடந்தா மஞ்சளையே சண்டால உருவாகட்டி உருவாகட்டி சண்டால நடந்தா
போதையிலே போதையிலே கிண்ணியிலே சாராயம் மகளுக்கு வெள்ளத்து மீனோ கருவறியா
இந்தியிலே சாராயமா உனக்கு எடுத்து வீடு வருகிறியா
வெற்றியிலே சாராயம் மகளுக்கு வாழ மீன் ஒருவலடா. கிண்ணியில சாராயம், கிழத்து மண் வருகிற வட்டியில சாராயம், வாழமீன் வருவல்னு இந்த வெள்ளச்சாமி குடியாரன் ஆயிரம் குடியாரனா இருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உன்னோட, செத்தாலும் உன்னோடு தான் சத்தியம் பண்ணாலே சண்டாலும் இல்லை.
ஆமா. சரி. ஆமா ஆமா. யார் அது?
வெள்ளையம்மா கண்ணீரில்லாத வயசு, கழுத்துல மாங்கலியம் அணியாத பருவம்.
ஓஹோ. சரி சரி.
அந்த வெள்ளமாலை காட்டுக்குடைய வெள்ளையம்மாவை பார்க்கும் வேலை.
அம்மா.
அப்படிப்பட்ட என் சண்டாளி என் கூட சேர்ந்து கட்டழிஞ்சு போச்சு.
ஆ சரி.
நாங்க கட்டழிஞ்சாலும் ஆபச நீதி அழியல.
அம்மா. கண்டிப்பா.
அது இங்க இந்த கூட்டத்துல இருக்குதுன்னா பாபாக்கலாம்.
ஆமா. பார்க்கணும்.
இந்த வெள்ளச்சாமி அழைச்சேன், இந்த குடியார போய் வெள்ளச்சாமி அழைச்சேன், நம்மால நிக்கிறாரு.
அம்மா. அம்மா. அம்மா.
நமக்கு ஜோடி வெள்ளையம்மா கூப்பிடணுமா இல்லையா?
கண்டிப்பா.
எங்க இருக்கிற பெரிய கூட்டத்துல உனக்கு ஆள் இல்லையா? அடி சண்டாளி வெள்ளையம்மா இங்க வந்து நிக்கிற வெள்ளச்சாமி கூப்பிடு சத்தம் உனக்கு கேட்கலையா?
ஓடி வா வெள்ளையம்மா,
பாடி பாடி வெள்ளையம்மா.
ஓடி வா.
அடிபடக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, ஏன் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்சே ஜாயத்துண்டான்.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏய் அடே அருப்பு கோட்டை திருப்பத்தூரம், அருப்பு கோட்டை திருப்பத்தூரம், அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயச்சேலே.
இல்லையம்மா? ஏய் அடி நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. டேய்
ஏன் சண்டாகி வெள்ளையம்மா இலங்கிலே ஓடிவாடி.
அடி ஏழு பேர் பிறந்த, அடி நீ ஏழு பேரு குடம் பிறந்த, ஏழு பேர் குடம் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ இலக்கிலேயே ஓடி வாடி வாடி வாடி.
வெள்ளையம்மா அடியே அடிவிளக்கு சாலையில் இரண்டு மரம், கட்டையமட்டி சாலையில் இரண்டு மரம்,
ஆமா.
ஏன் சண்டாகி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
ஏய் அடி சாலையில ரெண்டு மரம், இந்த ஒரு சாலையில ரெண்டு மரம்.
சண்டாரி
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, சமத்தாரே வச்ச மரம்.
பிள்ளையம்மா அடி உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம், என் சண்டாரி வெள்ளையம்மா நீ சுழந்தாடோ தில்லைவனோ.
ஏய் அடி சுருட்ட புளிய மரம்,
ஏ
அடி சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ சுருண்டாடோ நந்தவனோ.
வெள்ளையம்மா அடி சண்டாளிவா அடி அறப்பு சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா அடி திருப்பத்தூரா அடி அச்சரிச்சே உனக்கு சாயத்துண்டா.
கருப்பு நல்ல சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா
திருப்பத்தூரா அடி திருப்பத்தூரா
சண்டாளி ராயத்துரா.
நீ ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த, நீ உடன் பிறந்த இலங்கையே சண்டாளி ஓடி வாடி.
ஏழு வேறு சண்டாளி உடன்பிறந்து
உடன் பிறந்த கண் பிறந்த
சண்டாளி வெள்ளையம்மா
அடி சாலையிலே உனக்கு ரெண்டு மரம், அது ரெண்டு மரம் சமத்தாரே உனக்கு வச்ச மரம்.
அழகிலே சண்டாளி ரெண்டு மரம் ரெண்டு மரம் சண்டாளி வச்ச மரம்.
ரெண்டு மரம் ரெண்டு மரம் சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு ஆரோ வச்ச மரம். சாலையிலே ரெண்டு மரம் சமத்தாரே வச்ச மரம். கரட்டனையிலே உடைய மரம் உனக்கு அந்தாரோ பிள்ளை மரமா. அப்படிப்பட்ட வெள்ளையம்மா அந்த சால புளிய மரத்தலையில இந்த வெள்ளச்சாமியோட கைகோத்த விளையாடு நேரம் என்கிட்ட என்னவெல்லாம் கேட்டான்.
என்ன
இந்த வெள்ளச்சாமி கிட்ட எதுவெல்லாம் ஆசைப்பட்டு வாங்கிட்டு தெரியுமா?
என்னய்யா?
டேய், இங்க வெள்ளையம்மா குளிக்கிறவனா விதவிதமா மஞ்ச கேட்பா.
ஏய் அம்மா. சரி, எத்தனை மஞ்சையா?
ஒரு மஞ்சளா இரண்டு மஞ்சளா? அந்த சண்டாளி குளிக்க குடங்குடமா கொண்டு வந்து கொட்டுமே மஞ்ச.
சரி,
அப்படிப்பட்ட சீர் வாங்குற சண்டாளி அண்ணே, யாரும் வெக்கப்படாம கைதட்டுங்க, ஒரு குலவ சத்தமாவது வருங்க.
சண்டாளி. ஆ கை தட்டுங்க எல்லாரும். ஆமா,
என்னமோ சிவனேன்னு உட்காந்துருக்குது எங்க பாட்டுக்குன்னு ஆரவாரப்படுத்தணுமா? ஏன்னா மத்த நேரத்துல சொல்ல மாட்டாங்க.
எதிராளியை பார்க்கணும். ஆமா,
இந்த நேரம் சந்தோஷமா ஆட்டம் பாட்டத்துல ஆடணும்.
கண்டிப்பா
நீங்க எதிர்த்து ஆடனாலும் பிரச்சனை இல்லை, அவங்க ஆடுறதுக்கு உற்சாகப்படுத்தணுமா இல்லையா?
கண்டிப்பா
இருக்க கையை கட்டிட்டு குளிர் வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க கூட. பயப்படாத யாத்தா, வெக்கப்படாம கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. இன்னும் மறந்திருக்கிற ஆளு ஏன்னா எத்தனையோ மந்த மந்தையா கூட்டி அலைவான், பேர் கொடுக்காம அடையாளம் சொல்லாம அலைய விட்டுக்கிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு வேலை வேண்டாம்.
ஆமா,
இந்த நேரம் அவங்கள வான்னு சொல்லி அழைச்சா கண்டிப்பா வந்து ஓடி வருவாங்க.
ஓடி வருவா.
இந்த நாடகத்துல கண்டுபிடிச்சுக்கலாம் யார் யாரு வேலை வெள்ளை முள்ளச்சாம இருக்கிறாங்கன்னு.
ஆமா, ஏன்?
அண்ணே, அப்படிப்பட்ட சீரை கொடுக்கணும்னா ஊருக்காரங்கிட்ட ஒரு வார்த்தை உத்தரவு கேட்டுருவான்.
சரி, கண்டிப்பா.
என்னையா, கண்ணி இழியாத பொண்ணுக்குத்தான் வெள்ளு கொடுக்கணும்னு சொல்லுவோமே, எதுக்காக?
ஆமா,
இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இருவரும் கண்ணுகளில கட்டளை நேரம் கழுத்துல தாலி கட்டிக்கிறல.
எதற்காக? ஆமா ஆமா ஆமையா,
தாலி கட்டியிருந்தா வெள்ளையம்மாளுக்கு அந்த விருதை கொடுக்க கூடாதுயா.
கண்டிப்பா.
நல்லா அழைச்சு கூட்டி போகையில பாருங்க.
ஆமா ஆமா
இந்த சீர் கொடுக்கிற நேரம் இந்த வெள்ளையம்மா ஆட்டத்துக்கு வந்துட்டானா கழுத்துல இருந்த தாலியை கூட அறுத்து போட்டுட்டு தான் அந்த ஆட்டம் ஆடணும்.
ஆமா,
ஆடு அந்த வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுத்து கிளம்பையில தான் அந்த தாலியை மறுதாலி கட்டி கூட்டி போவாங்க.
கண்டிப்பா.
இல்லையா?
ஆமையா,
அது வரையும் கழுத்துல தாலி இருக்கக்கூடாது.
ஆமா,
அப்படிப்பட்ட சத்தியநீதி கட்டப்பட்டதுனாலதான் மதுரை பாண்டியன் தெய்வ அன்னைக்கு அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிப்பட்ட வெள்ளையம்மா நீ கண்ணு இழியாத பொண்ணு மேல நீ வந்தது உண்மையினா ஐயா கொடுத்துடலாம்.
ஆமா,
இல்ல வில்லு
நீங்க தான் சொல்லணும்.
உனக்கு தானே? இல்ல ஒண்ணுதான் நான் கொண்டு வந்திருக்கேன் வில்லு.
ஆமா
ஆமா, ஒரு ஆளுக்கு என்னையா?
ஆமையா,
அப்படிப்பட்ட சீர் வாங்க வர்ற சண்டாளி யாரு பார்க்கலாம்?
யாரு பார்க்கணும்?
ஓடியா ஏய், அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அதற்கும் மஞ்ச அதற்கும் மஞ்ச இழந்து கண்ணி வெள்ளையம்மா குடிக்கு மஞ்ச
ஓய் அரக்க மச்சே, அரக்க மச்சே, மச்சே,
அதற்கு மஞ்ச அரக்கு மஞ்ச
குளிக்க மஞ்சள்
மஞ்ச சண்டாளி புடகு மஞ்ச புடகு மஞ்ச கொள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச
கொட்டு மஞ்சள்
குடகு மஞ்ச குடகு மஞ்ச
சண்டாளி குளிக்க மஞ்சள்
வெள்ளு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா உலுக்கி மஞ்ச
ஏழு மஞ்சள் சண்டாளி இளைய மஞ்சள் இளைய மஞ்சள் இடத்தி சண்டாளி இழுக்கு மஞ்சள் ஏழோ
இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச அடி போடாரினா வெள்ளையம்மா கொண்ட ஓட்டு அடி கொண்ட ஓட்டு நீ கோயிலுக்கே சண்டாளி போறவளா
சண்டாளி
சண்டாளி நடிக்க விதமா உனக்கு ஆரஞ்சடி சின்ன சின்ன சண்டாளி நடி நடந்து நடந்து சித்திரமே வெள்ளையம்மா போறவளா நடை நடந்து நடை நடந்து அஞ்சு மஞ்சள் அரைக்கும் மஞ்ச உனக்கு அழகையா உழைக்கும் மஞ்ச
அஞ்சு மாத அரைக்கு வந்த உனக்கு அழியலையா
அரைக்கும் மஞ்ச கொத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு கொள்ளிடத்து சரக்கு மஞ்ச. இந்த பொய்யாட்டம் ஆடிக்கிட்டு போற வேலையில எங்ககிட்ட வச்சு கூப்பிடாது. நீ ஒரு ஆளு, உன்னோட ஆட்டம் போடுமா? டேய்
கைதாடு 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 கைதாடு.
அஞ்சு மஞ்ச அரைக்கு மஞ்சள் கொத்து மஞ்ச குடகு மஞ்ச கள்ளாறு இறக்க மஞ்ச ஏழு மஞ்சள் இப்படி எல்லா விதமான மஞ்சள் வச்சு குளிக்கிற வெள்ளையுமா காதோட கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்குத்தி இருந்து கண்ணோர வைய ஊசி கண்டாங்கி கருப்பூசல கட்டி அவ கோடாரி கொண்ட போட்டு அப்படி சாஞ்ச கொண்ட போட்டு அவ தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வந்த நன்னா.
ஆமா, ஏன் அவன் ராஜா? சரி, கோடாலி கொண்ட. ஆஹா, கொண்ட கொண்ட கொண்ட.
டேய் என் வெள்ளையம்மா எப்படி இருப்பா தெரியுமா ஐயா?
எப்படி உனக்கு தான் தெரியும்.
கெண்டக்கால் கரிய கெண்டக்கால் கரிய கண்டாங்கி கருப்பச்சல தான் என் வெள்ளையம்மா கட்டுவா.
சரி, ஆமையா.
உண்மையா? இப்ப தாண்டா தங்கத்துல தோடு.
ஏ ஆஹா,
அப்ப என் வெள்ளையம்மாளுக்கு காதோட கருகமணிதான் தோடு.
ஆமா ஆமா.
அதனால எப்படி வெளியே போவ
எப்படி?
என்னையா? ஆமா ஆமா. அடி ஒரு முழ வெள்ளியப்போ உடைக்க தோட்டியா
ஓஹோ, ஆமா.
அடி ஆசையாக வாங்கி ரெண்டு வெள்ளையம்மா.
ஏ வெள்ளையம்மா,
நான் ஆசையாக வாங்கி ரெண்டு வெள்ளையம்மா.
ஓ
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கிறிய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கிறிய வெள்ளையம்மா.
ஏ ஆசைப்பட்டு
ஒரு முழ மல்லிகைப்பூ உனக்கு வட்டியாகும், ஒரு முழ மல்லிகைப்பூ உனக்கு வட்டியாகும். ஆசைப்பட்டு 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 வாங்கி வண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி வண்டி வெள்ளையம்மா. ஒரு ரெண்டு பேரும் முன்னாடி நின்னுக்கிறேனே, கொஞ்சம் முன்னாடி முன்னாடி வந்துருக்க ஐயா. அப்படி மேலே கிட்ட நின்னுங்க, கீழே கீழே தவறி விழுந்துட போறாங்க.
ஒரு ரெண்டு பேர் முன்னாடி வாங்க. தலையில தலையில அடிச்சுக்க. அப்படி முன்னாடி நில்லு, அங்கிட்டு திரும்புங்க.
அப்ப அப்படி நின்னுக்கிறேன், அப்படி பாத்துக்கிறேன். ஏன்னா நமக்கு மனுஷனுக்கு மனுஷன் பாதுகாப்பு.
கதவை கட்டி ஏடி
அதோட மணி கட்டி கடி கடகடையா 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 தேடு வண்டி வெள்ளையம்மா, கடகடையா தேடு வண்டி வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வர வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா வெள்ளையம்மா. கதவை தொங்கிடத்தான் கருகமணி கட்டி ஏடி. ஏ கதவை தொங்கிடத்தான் கருகமணி கட்டி ஏடி. கதவை தொங்கிடத்தான் வெள்ளையம்மா, கருகமணி கட்டி ஏடி வெள்ளையம்மா.
ஆ பொறுமை. அப்படி காதோட கருகமணியை மாட்டி என் வெள்ளையம்மா தண்டி கண்ணுடா, டேய் கோழி முட்டையாட்ட கண்ணுல மைய போட்டா அடிவோம் கத்தி புருவத்துக்கு கண்ணும் மைய கட்டி அடி, கத்தி புருவத்துக்கு கண்ணும் மைய கட்டி அடி, கடகடையா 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 தேடு வண்டிய வெள்ளையம்மா, கடகடையா தேடு வண்டிய வெள்ளையம்மா, கண்ணும் மைய வாங்கி வார வெள்ளையம்மா.
அம்மா ஓ வெள்ளையம்மா அம்மைய கண் கரு வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
கடுமையை தேடு கட்டி வெள்ளையம்மா, கடுமையை ஏறு கட்டி வெள்ளையம்மா.
ஏய் தண்டு கைகளுக்கு கட்டி அடி,
வலதடி கைகளுக்கு கடுமையை கட்டி ஏடி.
வளத்தண்டு கைகளுக்கு கைவளைய கட்டி அடி, மேல்மாசி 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 போகி வார வெள்ளையம்மா, மேல்மாசி போகி வார வெள்ளையம்மா, வாங்கி வார வெள்ளையம்மா.
எல்லாத்து போய் வர வெள்ளையம்மா, உனக்கு கல்வனையில் வாங்கி வந்த வெள்ளையம்மா.
அடி சண்டாளி அசையில கட்டி அடி, அசையில கட்டி அடி, திருப்பத்தூர் போகி வர வெள்ளையம்மா, வாங்கி வார வெள்ளையம்மா. இதுக்குதான் முன்னாடி நின்றுக்கிறேன் ஒண்ணு பொண்ணாங்க.
தயவுசெய்து அப்படியே கை தட்டுங்க. கை தட்டு கை தட்டு.
டேய் அப்பா,
ஏய் சின்ன குழந்தைக்கு வந்திருக்கு சிறப்பாக.
அது மட்டும் இல்ல, நீ எந்த ஒரு குடியை தொட்டாலும் அந்த குடியில இல்லைன்னு ஏங்கிக்கிட்டு இருக்க வர எத்தனை இருந்தாலும் நீ கொடுக்கணும்.
சரி. ஆமா ஆமா
எந்த வரத்தையும் நீ கொடுக்கணும். நீ கொடுக்கிற வரத்தை உன் பக்கத்துணையா இருந்ததை நான் பலிக்க செய்யறேன்னு அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கிட்ட சத்திய வாக்கு வாங்கினாரு.
ஆமா. சரி.
அதனாலதான் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொட்டு வந்துருச்சு குடியில.
ஆ சரி.
கல்யாணம் ஆன பிறகு புருஷன் மஞ்சாதை ஒண்ணு சேர்ந்து இருக்க விட மாட்டாங்க.
ஆ சரி.
அவங்க வெளிக்கிளம்புற நேரம் வந்துடும்.
ஆமா.
அவங்களா சொல்லும் பொழுது இந்த சீரையெல்லாம் கொடுத்து வழியடி போட்டுருவான்.
ஆ நல்ல சீரை கொடுத்து விடுங்க.
என்னையா
ஆ
உண்மை அது வழக்கம். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது, இன்னைக்கு தெரியாது.
கைதட்டு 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 கைதட்டு. ஆமா.
இன்னும் அந்த பொண்ணுக்கு என்னையா சரி, அந்த பொண்ணுக்கு மாங்கலி ஏறி அந்த குடியில இருந்து விட்டு விலகி நேரத்துல அந்த சீரெல்லாம் கொடுக்கலாம்.
ஆ ஆ சரி. ஆமா ஆமாண்ணே.
அண்ணே போதுமான ஆட்ட மாட்டோம், போதுமான பாடுவோமா?
ஆ அவங்களதான் கேட்கணும்.
அவத்தான் டேய் இன்னும் இன்னொரு பாட்டா நீ தூங்கல என்ன அடி சண்டாளி.
ஆ சண்டாளி வெள்ளையம்மா. ஆ
அந்த ஒண்டி புளிய மரத்துல நம்ம ரெண்டு பேரும் விளையாடு நேரம் என் வெள்ளம் எடுத்தது என் கூட இந்த வெள்ளச்சாமி கூட விளையாட்டவன் ஆடுவியே, என்னோட சேர்ந்து விளையாட்டவன் ஆடுவியே.
ஆ சரி. ஆமா பார்க்கணும்.
அந்த ஒரு ஆட்டத்தை நான் பாக்குறேன். அடி அஞ்சு வயசு பருவத்திலே நானும் பள்ளிக்கூடம் போகலடி.
அஞ்சு வயசு பருவத்திலே பள்ளிக்கூடம் போகலடி.
அஞ்சு வயசு பருவத்திலே நானும் பள்ளிக்கூடம் போகலடி. எங்கினோ வாத்தி அடி இலங்கிரியோ இல்லையம்மா.
அஞ்சு வயசு பருவத்தில பள்ளிக்கூட போகலடி.
பத்து வயசு பருவத்திலே பத்து வயசு பருவத்திலே பள்ளிக்கூடம் போகலடி. பத்து வயசு பருவத்திலே அக்குமார சோழையில அத்தனாடி உன்னழகே நானும் பதுங்கிரியே இல்லையம்மா.
பத்து வயசு பருவத்தில நீதா அது நீயோ நின்னையடி.
கண்டனடி உன்னழகே நானும் கள்ளமாவே இல்லையம்மா.
கண்டனடி உன்னழகே நானும்
வெள்ளமாட காட்டோரமா வெள்ளாடே
வெள்ளாடு
வெள்ளமாட காட்டோரமா வெள்ளாடே
என்ன நாடி
உன்னழகில் நானும் வீரமானே இல்லையம்மா.
அப்படி ஆட்டம் பாட்டத்துல பார்த்த என் சண்டாளியே இன்னைக்கு பார்த்துட்டோம்.
சண்டாளி
ஆனா வந்திருக்கிற வெள்ளையமாலை பார்க்கணும் இல்ல.
பார்க்கணுமையா?
போது சாமி, உன்னை வான்னு சொல்லி வருந்தி லட்சம் இத்தனை கூட்டத்திலையும் மறந்திருக்கிற ஆளையும் இழுத்து விட்ட உனக்கு நெல்லுன்னு சொல்லி வீடு கொடுத்து நிறுத்துற அதிகாரத்தை இழந்து நிற்கிறேன் நானு.
ஆமா ஆமா
இந்த வேடம் எடுத்தனா இது பாதியில் அழிஞ்சு வர கட்ட.
கண்டிப்பா.
அதனால என் கையால இந்த நேரம் உனக்கு நான் ஊதி கொடுக்க கூடாது சாமி.
ஆமா ஆமா.
விலை கொடுங்காத நேரம் பாண்டிமுனி வரும்பொழுது அவர் கையால உனக்கு திருநீர் கொடுப்பாங்க. சொல்லு கட்டுப்பட்டு அப்படி எல்லாரும் முன்னாடி எங்கனே உட்காருங்கம்மா. எல்லாம் போய் வீட்டுட்டு உட்காந்துக்கிறீங்க. நாங்க யாருமே இல்ல, அனாதை பிள்ளைகளாட்டம் கத்திரி கிடக்குறோம். இப்படி சேஜேன்னு முன்னாடி இருந்தா தான், ஆரம் வரம் இருந்தா தான் நம்மளுக்கு நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. என்னண்ணே அப்படியே பிடிச்சு உட்கார வைங்க.
பிடி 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 பிடி.
மூச்சு தர நின்னதுக்கு அப்புறம் தண்ணி கொடுங்கம்மா. அப்படியே உட்கார உட்காருங்கண்ணே. அப்படி எல்லாரும் உட்காரு, முன்னாடியே உட்காருங்க.
தயவுசெய்து தாய்மார்கள் அப்படியே முன்னாடி உட்காருங்க.
அந்த குடியை காக்கணும்.
காக்கணும்.
அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி என்னைக்கு பிரியம் வேணும்,
குரல் சத்தம் போடு, குரல் சத்தம் போடு, கைதட்டு குரல் சத்தம் போடு.
என்னைக்கு பிரியம் உண்டு அந்த குடியை விட்டு நான் பிரிஞ்சு போய் வேற குடியை தேடி நான் போற சத்தியம் கேட்கிறார்களோ அன்னைக்கு அவங்க பிரிஞ்சு போகட்டும்.
ஆமா ஆமா
ஆனா நிலையா இருந்து அந்த குடியில கட்டி காக்கிற பொறுப்புனுடையதா பாண்டி.
கண்டிப்பா.
சொல்வது நானா இருந்தாலும் சோம் கொடுக்கிறது நீனு.
ஆமா
அந்த பொண்ணை விட்டு விலகணும். அடுத்து எந்த ஒரு நேரம் வாடா பாண்டி வா வெள்ளையம்மா வெள்ளச்சாமி உன்னை வருந்து இழைக்கிறார்களோ அந்த இடத்துலதான் நீ போய் தலை சுத்தி ஆடி நிக்கணும்.
கண்டிப்பா.
வேற எந்த இடத்துக்கு நீ போக கூடாது சாமி.
போகக்கூடாது, சொல்லுக்கு கட்டுப்படணும்.
அந்த சத்தியத்தை கட்டுப்பட்டு அந்த வில்லக்கூட அடையாளத்தை கதைப்படி இன்னைக்கு வந்திருக்கிற வெள்ளையம்மாளை தேடி போகணும்.
ஆமா கண்டிப்பா போகணும்.
அந்த பொண்ணை விட்டு விலகு.
ஆமா.
எடுத்து போடு சாமி உங்களுடைய அடையாளத்தை எடுத்து போடு வெள்ளையம்மா.
ஆ உள்ள குடு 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 குடு. இல்ல கைதாடி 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 கைதாடி. ஆஹா, அருமை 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 அருமை.